வணக்கம், welcome to Jossy's Traditional Life. இன்றைக்கி நம்ம விட்டிலிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி, அதுக்கான ஒரு மருந்து பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, எனக்கு உதட்டு மேலே இருக்குது, கண்ணுடைய மேற்பகுதியில் இருக்குது, வேறு சென்சிட்டிவான பிளேஸ்லேயும் இருக்குது, எனக்கு ப்ரைவேட் பார்ட்டில் கூட எனக்கு இருக்குது, அதுக்கு எப்படி வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு மருந்து, நல்ல மருந்து அப்படிங்கிறது நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா சில மருந்துகள் நம்ம பயன்படுத்தும் போது அந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான இடங்களில் நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது அதே மாதிரி உங்களுக்கு உதட்டின் மேல் பகுதியில் இருக்குது, அப்படி இல்லை உங்களுக்கு அக்குள் பகுதியில் இருக்குது, ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு மற்ற இடங்களில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களை இன்ட்ரோ கொடுத்துருப்பேன். ஷார்ட்டாக இப்போ நம்ம பார்ப்போம். விட்டமின் டி குறைபாட்டின் காரணமாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மெலனின் சுரப்பு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எந்தவித காரணத்தை கொண்டும் நம்ம இந்த பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளர விடாமல் இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக இதிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் மருந்து எடுக்கும் பொழுதோ வெளிப்புற பூச்சி நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுதோ காலையில் ஒரு 6 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இளம் சூடான வெயில், ஏன்னா டெய்லி நமக்கு 6 மணிக்குலேருந்து 6:30 மணி வரைக்கும் நமக்கு வெயில் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டைம் மாற்றிக்கோங்க. அந்த அந்த இளம் சூடான வெயிலில் நீங்கள் ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே நீங்கள் நில்லுங்க. உங்களுடைய உடல் முழுவதுமே அந்த சூரிய ஒளியில் வந்து உங்களுக்கு படணும். அதெல்லாம் நீங்கள் ரெடியாக இது பண்ணிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய உள்ளே குடிக்கக்கூடிய இந்த ட்ரிங்க்கும் சரி, வெளியில் பூசக்கூடிய இந்த பூச்சி மருந்தும் சரி, இதையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுதும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். வாங்க அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு ஓரளவு நீங்கள் தேவையான எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பரவி இருக்குது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி பெரிய பற்களாக இருக்கிறதுனால நான் 2 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதில் நம்ம தோல் எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு இப்போது இந்த ரெண்டையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணீர் மட்டும் சேர்க்கவே கூடாது. தண்ணீர் சேர்க்காமல் நல்லா மை மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா அரைக்க முடியாது. இடிக்கல் அப்படி இல்லைனா இந்த மாதிரி அம்மியில் வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த நவச்சாரம் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இதோட பெரிய சைஸாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அதை இந்த மாதிரி உடச்சி சின்ன சின்ன சைஸாகவும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நவச்சாரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க, நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இது நம்ம ஒரு சின்ன துண்டு மட்டும் உடச்சி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம இது கூட சேர்த்து நம்ம உடனே அரைக்கணும். அதோட அந்த வெள்ளைப்பூண்டுடைய எஃபெக்ட்டுங்கிறது போகக்கூடாது. லேசாக அரைச்சாலே நம்ம கொஞ்சம் அரைக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். ஸோ இதே நம்ம அரைச்சிட்டோம். இதெல்லாம் எடுத்துகிட்டு இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். இது நம்ம இப்போ தனியாக எடுத்துக்கலாம். இது நம்ம எடுத்துட்டோம். இப்போது இது கூட நம்ம சேர்க்க போகிறது தேன். நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்ல சுத்தமான தேன், ஒரிஜினல் தேனாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆர்கானிக் ஷோரூமில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. தேன் வந்து நீங்கள் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். அரைக்கும் போது கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு பதிலாக நீங்கள் தேன் சேர்த்து கூட நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேன் கிட்டத்தட்ட ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் உங்களுடைய உடம்புகளில் எந்தெந்த இடத்துல, உடம்புல எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து அந்த வெண்புள்ளி இருக்குதோ அதிலெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நம்ம வெள்ளைப்பூண்டு சேர்த்துருக்குறோம். அதுவும் நம்ம பச்சை வெள்ளைப்பூண்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படி சுருன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கின்னில் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படி நினைக்கலாம். ஆனால் அதை வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேன் வந்து நான் உங்களை சேர்க்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக தேன் நல்லா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு குறைந்தது ஒரு 30 நிமிடங்கள்லேருந்து 60 நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வச்சுருக்கலாம். ஒரு 7 நாளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சூப்பரான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் என்கிட்ட இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்க வீடியோஸ்லாம் கேட்டிருந்தீங்க. உதட்டு மேலே எனக்கு இருக்குது, கண்ணுடைய அந்த இமை பகுதியில் எனக்கு இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில மருந்து வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ரொம்ப சென்சிட்டிவான பிளேஸில் வந்து நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. இது வந்து நம்ம கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். உங்களுடைய உதட்டு மேலே வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உள்ளே விழுங்கிட்டோம் அப்படின்னா எதுவும் பிரச்சனையாகும். ஸோ அதனால் வாய் அப்படியே மூடி வைங்க. உமிழ்நீர் வந்தாலும் வாயை திறக்காமலேயே அப்படியே நீங்கள் விழுங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நவச்சாரம் அப்படிங்கிறது ஒன்று சேர்த்துருக்குறோம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுதும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம்.
நான் எப்போதும் சொல்கிறது தான், என்ன தான் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளே நம்ம ஒரு ட்ரிங்க்கோ அப்படி இல்லை வேறு ஏதோ ஒரு மருந்து மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அதுக்கு நம்ம இப்போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு உங்களுக்கு வேண்டாம், இந்த மாதிரி கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. சாதாரணமாக உங்களுக்கு பலசரக்கு கடையில் உங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம எடுத்துக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த காட்டு சீரகம், இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு மாதிரி கருமை நிறத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு சீரகம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் நிறம் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வேறுபாடு தெரியும். காட்டு சீரகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இதையும் இந்த எள்ளையும் பயன்படுத்தி அது கூட இன்னும் ஒரு முக்கியமான பொருளையும் சேர்த்து எப்படி நம்ம உள்ளே குடிக்கிற ட்ரிங்க் நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 200 ml நம்ம வந்து தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த காட்டு சீரகம். இது அரை டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு 2 கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். கருப்பு எள்ளு இது வந்து நம்ம 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். நல்லா கொதித்து இந்த மாதிரி நிறம் மாறி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதாவது மண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம், ஜாகரி, அது நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் சேர்ந்து ஒரு 150 ml நமக்கு குறையட்டும். நல்லா நமக்கு கொதிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட நீங்கள் விடக்கூடாது. விடாமல் ஒரு 48 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரணும். அப்படி நீங்கள் 48 நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு, ஏன்னா நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணுறதை விட உள்ள உணவாக எடுக்கிறதா நமக்கு நல்ல ஒரு க்யூர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் நீங்கள் வெளிப்புற பூச்சும் நீங்கள் பூசிட்டு உள்ளேயும் இதை குடிச்சிட்டு வரும்பொழுது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு மிதமான சூடு இருக்கும்போது நீங்கள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக காஃபி டீ நம்ம எப்படி குடிப்போமோ அந்த மாதிரி நீங்கள் இதை குடிச்சிட்டு வாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம்.
அடுத்ததாக ரொம்பவே சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. இது வந்து நான் கண்கூடாக பார்த்துருக்குறேன். எப்படி அப்படின்னா, ஹாஸ்டலில் இருக்கிறப்போ என்னோட கூட இருந்த ஒரு பொண்ணுக்கு உதட்டு மேலே அந்த பொண்ணுக்கு இருந்துச்சு. இது நடந்து ஒரு எப்படியும் ஒரு 10 வருஷங்கள் இருக்கும். ஸோ அந்த டைமில் அந்த பொண்ணு இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தால், ஸோ நல்லா க்யூர் ஆச்சு. கண் கூட நான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஆரம்பத்தில் அந்த உதட்டில் வந்து உதடுல ஒரு 90% ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தது. இதை தொடர்ந்து அந்த பொண்ணு ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% நல்லா சரியாயிருச்சு. ஒரு கண்டினியூஸாக அவங்க அந்த பொண்ணு ஒரு 3 மாதங்கள் வந்து தொடர்ந்து இதை எடுத்துக்கிட்டே வந்தாங்க. இது என்னன்னு சொல்லி பார்க்குறப்போ கருவேப்பிலை தான். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை வாங்கிக்கோங்க. பொடி யூஸ் பண்ணக்கூடாது, பச்சை இலை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் இதை ஒரே ஒரு கொத்து மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு இனுக்கு மட்டும் நீங்கள் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வாயில் போட்டு உமிழ் நீரோட மெது மெதுவாக மென்று நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இதை நீங்கள் ஒரு நாள் கூட விடவே கூடாது. விடாமல் 90 நாட்கள் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. எனக்கு வந்து சரியாகலை, நான் ஒரு மாதம் எடுத்தேன், 1.5 மாதம் எடுத்தேன், சரியாகலைன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லாதீங்க. 90 நாட்கள் கழித்து வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள், எனக்கு சரியாயிட்டு அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க. உதட்டு மேலே இருக்கிறதுக்கு மட்டும்தான்ட்டு கிடையாது, உடம்பில் எந்த பாகத்தில் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 மெத்தடுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை வந்து பயன்படுத்திட்டு வாங்க. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோட அந்த வீடியோவுக்கு நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.